ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் முதலாவதாக திருப்பரங்குன்றத்தில் புலவரை ஆற்றுப்படுத்தும் முறையாக முருகனிடம் சென்று அடையும் வழியாக நக்கீரர் சுவாமிகள் திருமுருகாற்றுப்படையை ஆரம்பித்தார். திரு திருப்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்றத்தின் ஊரின் அழகை, அந்த ஸ்தலத்தின் அழகை வர்ணித்து, இயற்கை காட்சிகளை வர்ணித்து, பின்பு அந்த முருகன் வழி செல்லும் அந்த புலவரை ஆற்றுப்படுத்தும் விதமாக அமைந்து தொடங்கியது Thirumurugatruppadai. அதற்கு பின் திருச்சீர் அலைவாய் முருகப்பெருமான் பிணிமுகம் என்ற யானையின் மேல் வந்து பக்தர்களை காப்பதற்கு ஓடோடி வருகின்றான் என்று நாம் அதை பார்த்தோம். அவனுடைய ஆறு முகங்களும் பன்னிரு கரங்களுமாக முருகப்பெருமான் அருள் செய்யும் காட்சி. அதன் பின்பு திருவாவினன் குடியில் முருகப்பெருமான் இருந்து அமர்ந்து தேவர்களுக்கும் மூவர்களுக்கும் முருகப்பெருமான் அவர்களுக்கு முன்னாக ரிஷிகளுக்கும் என்று எப்பொழுதும் முருகனை சதா சரவணபவா என்று முருகனை நினைத்து உருகும் முனிவர் கூட்டங்களுக்கும் அன்பர்களுக்கும் அருள் தந்து இருக்கும் காட்சியை விவரித்து கூறினார். அதற்கு அடுத்து நாம் திருவேரகத்தில் அந்தணர்கள் சுப்பிரமணியோம் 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 என்று முருகனை வேத மொழிகளால் வாழ்த்தி புதுமலர் கொண்டு நன்னீர் ஆடி அந்த வேள்விகள் செய்து புதுமலர் கொண்டு முருகனை தோத்திரம் செய்து ஓய்வு பெறுவதை கண்டோம். அதற்கு அடுத்ததாக குன்றுதோர் ஆடல் என்று குன்றுகள் தோறும் திருத்தணி மற்றும் பலவிதமான குன்றுகள், எங்கு குன்றுதோறும் குமரன் இருக்கும் இடமாக காட்சியளிக்கும் இடம் என்று நக்கீரர் சுவாமிகள் சுட்டிக்காட்டினார். இப்பொழுது இறுதியாக பழமுதிர்ச்சோலையை பற்றி விவரிக்கின்றார். பழமுதிர்ச்சோலை கிழவோனே, கிழவோனே என்றால் உரியவன் என்று முடிப்பார் இந்த பழமு பழமுதிர்ச்சோலை பாடலை. பழமுதிர்ச்சோலையிலும் எவ்வாறு திருப்பரங்குன்றத்திலே கவின்பெரு இயற்கை காட்சிகளை காண்பித்து அங்கே நடக்கும் நிகழ்வுகளை காண்பித்து முருகப்பெருமான் இருக்கும் பாங்கை, அருள் புரியும் பாங்கை விவரித்தாரோ அதுபோல் இங்கேயும் பழமுதிர்ச்சோலையில், பழமுதிர்ச்சோலை மட்டுமல்லாமல் முருகப்பெருமான் எல்லா இடத்திலும் இருக்கின்றான். முருகப்பெருமான் இருக்கும் இடம் இல்லாமல் இருக்கும் இடம் எதுவும் இல்லை. அவன் குளம், ஆறு, குளத்தின் நடுவில் இருக்கும் ஆற்றின் நடுவில் இருக்கும் தீவு, ஊர் மக்கள் புழக்கும் சதுக்கங்கள், சந்தி, மன்றம், பூங்கடம்பு மரம், வேலன் வெறியாட்டம் ஆடும் இடம் என்று எல்லா இடத்திலும் எல்லா ஊர்களிலும் இருக்கின்றான் என்று இங்கே கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். சிறுதினை மலரோடு விரைஇ மறு அறுத்து வாரணக் கொடியோடு வயிற்பட நிறை ஊரூர் கொண்ட சீர்கொழு விழவினும் ஆர்வலர் ஏத்த மேங்கு நிலையினும் வேலன் தையி வெறியர் களனும் காடும் காவும் கவின் பெருதுருத்தியும் ஆறும் குளனும் வேறுபல் வைப்பும் சதுக்கமும் சந்தியும் புதுப்பூங்கடம்பும் மன்றமும் பொதியிலும் கந்துடை நிலையினும் என்று இவர் எல்லாம் முருகன் இருக்கும், முருகன் இருந்து அருள்பாலிக்கும் இடங்கள் என்று குறிப்பிடுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். சிறு தினை மலரோடு விரையி மறியறுத்து வாரண கொடியோடு வயிற்பட நிறையி ஊரூர் கொண்ட சீர்கெழு விழாவினும், ஊர் ஊராக அந்த மலை பிரதேசம் முழுவதுமாக கிராமங்களாக முருகனை அந்த குடிகள் கொண்டாடுகின்றார்கள் அவரவர்கள் வழக்கத்தின்படி. இங்கே சிறு திணை அரிசியோடு முருகனுக்கு ஆடை பலியாடு கொடுக்கின்றார்கள். விரையி மறியறுத்து அங்கே கோடி கொழியுடன் துஜஸ்தம்பம் நாட்டி ஊர் ஊராக விழா எடுக்கின்றார்களாம் மலை பிரதேசத்தில். இதை குறிப்பிடுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். அது மட்டுமல்ல, இங்கே முருகன் தோன்றி அருள் பாலிக்கின்றானாம் இப்படிப்பட்ட எல்லா ஊர்களிலும். அடுத்து கூறுகின்றார், ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையினும் முருகப்பெருமான் அந்தணர் சபையிலும் இருக்கின்றான், குறவர்கள் ஆடும் அந்த குறவர் கூத்திலையும் அங்கே அமர்ந்து இருக்கின்றான். எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பர்கள் ஹிருதயத்தில் இருக்கின்றான். ஏனென்றால் ஆர்வலர்கள் தன்பால் அன்பு கொண்டு வழிபட்டும் நெஞ்சத்தை உடைய அன்பர்கள் அவர்களுடைய ஹிருதய கமலத்தில் முருகப்பெருமான் இருந்து நடமாடுகின்றான்.
தண்டையணி வெண்டையும் கிண்கிணி சதங்கையும் தன்கடல் சிலம்புடன் கொஞ்சவே நின் என்று அவர்களுடைய ஹிருதய கமலத்தில் முருகப்பெருமான் நடனம் புரிகின்றான், அருள் புரிகின்றான், மலர்மிசை ஏகினான் என்று திருவள்ளுவர் வாக்கு. முருகப்பெருமானை நினைத்து ஒரு, ஏன்னா எல்லா இடத்திலும் மற்ற இடத்தில் வெளி ஒரு ஊர், கோவில், மலை, குன்று, ஆறு எல்லாவற்றிலும் உருவப்படுத்தி பார்க்கின்றோம். ஆனால் மனதிற்குள் இருக்கும் அந்த பரம ஆகாச வெளியில் அங்கே முருகனை தியானித்தால் உண்மையான பக்தியுடன் சரண கமலாலயா சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சரண கமல ஆலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத அப்படிப்பட்ட மூடனா இருக்கின்றேன் என்று அருணகிரிநாதர் திருக்குறள் கூறுவார். அதுபோல் நாம் ஹிருதயத்தில் மனதில் முருகனை தூய பக்தியோடு நினைத்தால் முருகன் தோன்றுவான். அஞ்சு முகம் தோன்றும், ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா முருகா என ஓதுவார் தம்முன். நக்கீரர் வாக்கு. முருகப்பெருமானை அருணகிரிநாத சுவாமிகள் நினைக்கின்றார். எப்படி நினைக்கின்றார்? முருகா, நான் எங்கே உன்னை நினைத்தாலும் அங்கே வேலுடன் திருமுகத்தோடு பன்னிரு தோளும் அருள் புரியும் திருச்செங்கோட்டு மலையில் இருக்கும் இந்த குமரன் என முருகானி எங்கே நான் உன்னை நினைத்தாலும் அங்கே என் முன் வந்து நிற்க வேண்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டிக் கொள்கின்றார். செங்கேழடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைந்த நட்பன்னிரு தோளும் பதும மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைக்கினோ அங்கே வந்து என் முன் எதிர் நிற்பவனே. எங்கே நினைக்கணும் முருகா, நான் உன்னை எங்கே நினைக்கணும் அங்கே வந்தன் முன் எதிர் நிற்பவனே. ஆ அருணாதர் வாக்கு. அப்படி ஆர்வலர்கள் தூய பக்தியுடன் முருகனை தியானிக்கின்றார்கள். அருள் அவருடைய மனதில் முருகன் அங்கே எழுந்து அருள்பாலிக்கின்றான். வேதம் கூறுகின்றது, பரம்பொருள் உண்மை பொருள் மெய்ப்பொருளாக இருக்கின்றது. அது எல்லையற்ற அறிவை உடையது, எல்லையற்ற தன்மை உடையது, அறிவே வடிவமாக இருக்கக்கூடியது அந்த பரம்பொருள். அதை எவர்கள் தங்களுடைய மனதில் இருக்கும் அந்த ஹிருதய ஆகாசத்தில் பரம்பொருள் இருக்கின்றார் என்று தியானித்து தன்னை பரம்பொருள் அம்சமாகவே பரம்பொருளாகவே மெய்ப்பொருளாகவே கருதுவோர்கள் அவர்கள் எல்லா விதமான அவருடைய இச்சைகளையும் காமங்களையும் அவர்களுடைய எண்ணங்களையும் அடைகின்றார்கள். இறுதியில் மெய்ப்பொருளையும் அடைந்து மெய்ப்பொருளாகவே இருக்கின்றார்கள் என்று வேத வாக்கு. சத்யம் ஞானம் அனந்தம் பிரம்மா யோ வேத நிஹிதம் குஹாயாம் பரமே வ்யோமன் சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹ பிரம்மணா விபஷ்சிதேதி. யோ வேத நிஹிதம் குஹாயாம் பரமே வியோமன் சோஷ்ணுதே சர்வான் காமான் சஹ, அவர்கள் எல்லா விதமான அவர்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்று பெற்று பிரம்மத்தின் உண்மை சுரூபத்தை அடை தெரிந்து பிரம்மமாக ஆறி ஆகிவிடுகின்றார்கள் என்று வேத வாக்கு. என்று ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையிலும் அப்படிப்பட்ட நிலையிலும் முருகப்பெருமான் இருக்கின்றான். மேலும் கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள், வேலன் தையி வெறியர் களனும். வேலன் அந்த குறவர் கூட்டத்தில் இருக்கும் அங்கே பூஜாரி முருகன் அருள் கொண்டு வேலன் ஆட்டம் ஆடுகின்றான். அது வெறியாடல் என்று பழம் நூல்கள் கூறுகின்றது, சிலப்பதிகாரம் கூறுகின்றது. வெறியாடல் தான் விரும்பி வேலன் வருகின்றான், வெறியாடலை விரும்பி வேலன் வருகின்றானாம். அப்படி வேலன் ஆட்டம் என்று ஒரு பழந்தமிழ் ஒரு மரபு இருக்கின்றது. முருகப்பெருமான் அந்த வேலன் மேல் வந்து அந்த வேலன் எல்லோருக்கும் அருள்பாலித்து அங்கே இருக்கும் குறைகளை அவர்களுக்கு மக்கள் குறைகளை தீர்க்கும் அந்த வைபவம் வேலனாட்டம். அந்த வெறியாள நடக்கும் இட ஸ்தலத்திலும் முருகன் வருகின்றான். அது மட்டுமா, காடும் காவும் கவின்பெரு துருத்தியும் ஆறும் குளனும் பல்வேறு வேறு பல்வைப்பும். காடும் காடுகளில் முருகப்பெருமான் திரிகின்றானாம். காவும் அப்படியே காடு காவு மட்டுமல்லாமல் கவின்பெரு துருத்தி, துருத்தி என்றால் ஒரு ஆற்று இடை இருக்கும் பகுதி, தீவு போல் இருக்கும் பகுதி. அங்கே மாமரங்கள் நிறைந்து அழகு பெறும் சோலையாக இருக்கும் அந்த இடம். அந்த ஸ்தலத்திலும் முருகன் இருக்கின்றான். கவின் பெரு துருத்தி என்று அழகாக குறிப்பிடுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். அப்படிப்பட்ட அந்த ஆற்று இடை பகுதியிலும் ஆற்றிலும் குளத்திலும் முருகப்பெருமான் மற்ற பல ஊர்களிலும் முருகப்பெருமான் இருக்கின்றான். அவனுடைய சாநித்தியம் இருக்கின்றது. அது மட்டுமா, எங்கெல்லாம் இயற்கை அழகாக இருக்கின்றதோ அங்கே முருகன், எங்கெல்லாம் உண்மை சுரூபமாக எங்கே உண்மை இருக்கின்றதோ அங்கே முரு முருகன் இருக்கின்றான். அது மட்டுமா, சதுக்கமும் சந்தியும் புதும்பும் கடம்பும், ஊர்கள் அங்கே ஊர்கள் இருக்கும் நான்கு சாலைகள் சந்திக்கும் அந்த சதுக்கம், இந்த சதுக்கத்திலும் ஊர் சந்திகளிலும் முச்சந்தி, அப்படிப்பட்ட இரண்டு தெருக்கள் சந்திக்கும் சந்தியில் அந்த சந்திகளிலும் புதும்பூங்கடம்பு, புது புதுசாக பூத்திருக்கும் கடம்ப மலர் மலர் நிறைந்த அந்த கடப்ப மரத்திலும் முருகன் இருக்கின்றான். கடம்ப மலர் நெடுவே பெரும்பு பெரும்பாணாற்று படைக்கூற்று, அங்கிலும் முருகன் இருந்து அருள்பாலிக்கின்றான். அது மட்டுமல்ல, மன்றமும் பொதியிலும் கிராமங்களிலே அந்த காலத்திலே பெரிய மரங்கள் இருக்கும், மரத்தின் கீழே மேடைகள் அமைத்து அங்கே ஊர் பெரியோர்கள் அமர்ந்திருப்பார்கள். அந்த மன்றத்திலும் முருகன் இருக்கும் சாநித்தியம். அது மட்டுமல்லாமல் பொதுயில் பல சபைகள் நிறைந்திருக்கும். இந்த கிராமத்து விஷயங்களை ஊர் விஷயங்களை தீர்த்து வைக்கும் சபை, அங்கேயும் முருகன் இருக்கும் இடம், முருகன் சாநித்தியம் செய்யும் இடம். அது மட்டுமல்ல, பழந்தமிழர்கள் கந்துடை நிலையினும் கல்தறி நட்டு வணங்குவது பழந்தமிழர் மரபு. நச்சினார்க்கினியார் கூறுகின்றார், ஆத்தீண்டு குற்றியை உடைய இடத்திலும் இந்த பசுவை கட்டியுள்ள அந்த கல்தறி, இல்லை யானையை கட்டியுள்ள கல்தறி என்றும் கூறுவார்கள், அந்த கல்தறியிலும் முருகன் இருக்கின்றான். திருவண்ணாமலையிலே கம்பத்து இளையனார், அந்த கம்பத்தில் இருந்து முருகன் வந்து அருள் பாலித்ததனால் பிரபுதேவ மகாராஜனுக்கு காட்சி அளிக்க வேண்டி அருணகிரிநாத சுவாமிகள் பாட அந்த கம்பத்தை பிளந்து கொண்டு முருகப்பெருமான் வந்தான். எவ்வாறு நரசிங்கம் வந்ததோ அதுபோல் மாமனை போல் மருகனும் கம்பத்தை பிளந்து வந்ததால் கம்பத்து இளையனார். அப்படிப்பட்ட கல்தறி நட்டு அப்படி அந்த கம்பத்திலும் இருக்கக்கூடிய சாநித்தியம் உடையவன் முருகப்பெருமான் என்று முருகன் இருக்கும் இடம் மரமாக எல்லா விஷயத்தையும் எல்லா இடங்களிலும் முருகப்பெருமான் இருக்கின்றான் என்று நக்கீரர் சுவாமிகள் கூறி இந்த திருமுருகாற்றுப்படையில் பழமுதிர்ச்சோலையை பற்றி துவங்கி பாடி வருகின்றார். இதை நாம் மீண்டும் மேலும் பார்ப்போம். பார்ப்பதற்கு எல்லா வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அருள்புரிவாங்க.
ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.